நாம் பார்க்கக்கூடிய இந்த மூன், வெண்ணிலா, இந்த பூமியிலிருந்து சுமார் 3 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அந்த நிலவில் இருந்து பூமிக்கு வரக்கூடிய ஒளி ஒரு வினாடி என்று சொல்வார்கள். இந்த நிலவு எல்லோருக்கும் கனவு கன்னியாக இருக்கிறது. அது எப்படி இருக்கும், யாரால் வர்ணிக்க முடியும் என்று பார்த்தவர்கள் சொன்னார்கள், அங்கே ஒரு முயல் அமர்ந்திருக்கிறது என்று சொன்னார்கள். இதெல்லாம் ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு. அதன் பிறகு அதை போய் பார்த்து விடுவோமே என்று NASA விஞ்ஞானிகள் நினைத்தார்கள். அப்பல்லோ என்ற ஒரு விண்கலத்தை தயார் செய்து அதில் 3 பேரை அனுப்பி வைத்தார்கள். அதில் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்பவர் தரை இறங்கி நடந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு கருவியால் கல்லை எடுத்துக்கொண்டு அந்த விண்கலத்தில் ஏறி வந்தார்கள். பூமிக்கு திரும்பி வந்தார்கள். அங்கே இருந்ததாக சொல்லப்படக்கூடிய நேரம் சில நேரங்கள் தான், 10 நிமிடமோ என்று சொல்கிறார்கள். ஆல்ட்ரின், எட்வின் என்பவர்கள் இருந்ததாகவும் சொல்வார்கள். மற்றொருவர் விண்கலத்திலே இருந்தார்கள். இது ஒரு பெரிய சாதனை, விஞ்ஞான சாதனை. இந்த சாதனைக்குரியவர்கள் நாடு அமெரிக்கா, NASA விஞ்ஞானிகள். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலுமே விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். சூரியனை ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். நிலவிலே தண்ணீர் உறைந்து இருக்கிறது என்று அப்துல் கலாம் ஐயா, அவரும் ஒரு ஆராய்ச்சியாளர் தான், அவர் சொன்னார். ஆம், அது உண்மைதான் என்று எல்லோரும் நிரூபிக்கப்பட்டது. அந்த அளவிற்கு விஞ்ஞான வளர்ச்சி, உலகெங்கிலும் விஞ்ஞானிகள். நாம் இன்று பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே விஞ்ஞானிகளினுடைய கண்டுபிடிப்பு தான்.
ஆனால் அழிவை நோக்கியும் இந்த விஞ்ஞானம் நகர்ந்து செல்கிறது. வேதனைக்குரிய விஷயம். வேறு எங்காவது உயிரினங்கள் இருக்கிறதா என்றால் இல்லை. மனிதர்கள், விலங்குகள், பூச்சிகள், பறவைகள் வாழக்கூடிய தகுதியுள்ள ஒரே இடம் இந்த பூமிதான், எர்த். இந்த நிலத்தின் மேல்தான் நாம் வாழ்கிறோம். நிலத்தின் மேல்தான் இந்த பறவைகள் பறக்கின்றன. வானுயர்ந்த மலைகளும் அங்கேதான் வளர்ந்து வருகின்றன. கடல் இங்கேதான் இருக்கிறது. அங்கே விலங்கினங்கள், மீன்கள், திமிங்கிலம், சுறாமீன் போன்றவைகள் அங்குதான் இருக்கிறது. இந்த பூமியிலே முதல் முதல் பிறந்த உயிர் இனம் இந்த அமீபா என்ற ஒரு இனம்தான். சிங்கிள் செல் ஆர்கனிசம் முதல் உயிரினம். பிறகுதான் எல்லாமே வந்தது. பரிணாம வளர்ச்சி அடைந்ததால் இன்று நாம் மனிதர்களாக இருக்கிறோம். விஞ்ஞான வளர்ச்சியினால் நாம் இன்று பேசிக்கொண்டிருக்கிறோம். கண்டம் விட்டு கண்டம் வாழும் மக்களுடன் நாம் பேசுகிறோம் வாட்ஸ்அப் மூலம். எனவே விஞ்ஞானத்தை போற்றுவோம். சோறு தின்பதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். விவசாயத்தையும் காப்பாற்ற வேண்டும். சோறு இல்லை என்றால், நீர் இல்லை என்றால் மயானமாகிவிடும். அதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.